பல முஸ்லிம் மக்கள் என்ன செய்கிறார்கள்? இறந்தவர்களிடம் சென்று, அடக்கம் செய்யப்பட்ட இடங்கள், தர்காக்கள், அங்கு சென்று என்ன செய்கிறார்கள்? அவர்களிடம் நாம் தன்னுடைய கோரிக்கைகளை, நம்முடைய துவாக்களை எடுத்து வைத்தால் அந்த நல்லடியார்கள் அல்லாஹ்விடம் சென்று நம்முடைய துவாக்களை சேர்த்து விடுவார்கள் என்று நினைத்து இந்த தவறான வசீலாவை நம்பி அதையும் தாண்டி பல ஷிர்கான காரியங்களில் விழுந்து விடுகிறார்கள். இது பல விதத்திலே மார்க்கத்தோடு முரண்படக்கூடிய ஒரு கொள்கை. முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் நல்லடியாரிடம் துவா செய்யுங்கள் என்று சொல்வதை சொல்லித் தந்தார்கள். ஆனால் இறந்தவர்களிடம் சென்று தன்னுடைய துவாக்களை சொல்லும்படி நபி அவர்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை. எனவே நபி அவர்கள் உயிரோடு இருந்தவரை சஹாபாக்கள் மழை பெய்யாவிட்டால் நபியிடம் வந்து சொன்னார்கள், துவா செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று. ஆனால் நபியுடைய வஃபாத்துக்கு பிறகு உமருடைய ஆட்சி காலத்தில் பஞ்சம் ஏற்பட்டது என்று சொன்னோமே, அந்த நேரம் சஹாபாக்கள் நபியின் மண்ணறைக்கு போகவில்லை, நபியுடைய கபருக்கு போகவில்லை. அங்குதான் இருந்தது, மதீனாவில் தான் இருந்தது ரசூலுடைய மண்ணறை. ஆனால் நபியுடைய கபருக்கு போகவில்லை. மாறாக உயிரோடு இருந்த இன்னொரு நல்லடியார் ரசூலுடைய சிறிய தந்தை அப்பாஸிடம் தான் சென்று சொன்னார்கள், நபி உயிரோடு இருந்தவரை நபியிடம் சென்று துவா செய்யும்படி நாங்கள் சொல்வோம், நபி அவர்கள் இறந்து விட்டார்கள், எனவே உங்களிடம் வந்திருக்கிறோம் என்றுதான் சொன்னார்கள். எனவே இறந்த நல்லடியார்களை வசீலாவாக கருதுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒன்று.